அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கு இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம். சூரிய லக்னம் ரிஷபம். அசுபதி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இனிமையான ஒரு நாளாக இருக்கு. உங்கள் கடின உழைப்பின் மூலம் லட்சியங்களை நிறைவேற்றி வெற்றி பெறுவீங்க. உங்களின் திறமையான செயல்பாட்டின் உங்கள் கீழ் மேலதிகாரிடத்தில் பாராட்டு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். குழந்தைகளின் முன்னேற்றம் மற்றும் நலன் குறித்து கவலை காணப்படும் என்றாலுமே அனைத்துமே சிறப்பாக நடக்கும். போதிய அளவு பணம் சம்பாதிப்பீங்க. எதிர்பாராத வகையில் பண வரவு காணக்கூடிய நாள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தியானம் மேற்கொள்வதன் மூலம் உடல்நலத்தை நீங்க காத்துக்கொள்ளலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். பயணங்கள் ஏற்படலாம். திறமையான செயல்பாட்டின் மூலம் தகவல் தொடர்பின் மூலம் நல்ல ஒரு பலன்கள் பெறலாம். பணி மாற்றம் மற்றும் இடமாற்றத்திற்கான வாய்ப்பு உள்ளது. இந்த மாற்றத்தினால் நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல உறவின் நல்லிணக்கம் ஏற்படாத வகையில உறவை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். உங்களின் அன்பான இயல்பு மூலம் இது சாத்தியமாகும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. இதனால் உங்களுடைய சௌகரியங்கள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய மனதில் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணிகளை முடிப்பதை சற்று கடினமாக உணர்வீங்க. யதார்த்தமான அணுகுமுறையை நீங்கள் கையாள வேண்டும். செயல்களின் விளைவுகள் உங்களுக்கு சிறப்பாக அமைப்பதற்கான அமைதியாக யோசித்து நீங்கள் செயல்பட வேணும். நிலுவையில் உள்ள பணிகளில் தாமதங்கள் ஏற்படலாம். எனவே திட்டமிட்டு அணுகுமுறையுடன் மேற்கொள்ள வேண்டும். நிலையற்ற எண்ணங்கள் காரணமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். ஆரோக்கியமான உறவை பராமரிக்க இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அதனை சுமையாக நீங்கள் உணர்வீங்க. சளி மற்றும் இருமல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். பொறுமையாகவும் உறுதியாகவும் இருக்க வேண்டும். நல்ல விளைவுகளுக்கான திட்டமிடல் வேண்டும். சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. பணியிடத்துல சில சவால்களை சந்திக்க நேரிடலாம்.
அதிக வேலைகள் காரணமாக சாமர்த்தியமாக திட்டமிட்டு ஒழுங்கமைக்க வேண்டியது நல்லது. குடும்ப பிரச்சனை காரணமாக உங்களுடைய மனதில் குழப்பங்கள் ஏற்பட்டு உங்க துணையுடனான உறவை பாதிக்கும். உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. போதிய அளவு பணம் சம்பாதிப்பதை நீங்க கடினமாக உணர்வீங்க. வீட்டு புனரமைப்பிற்காக பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம். மன உளைச்சல் காரணமாக கால்கள் மற்றும் தொண்டைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான ஒரு நாளாக இருக்கு. அக்கம் பக்கத்தாரின் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பல விஷயங்களை சாதிப்பதற்காக இன்று உகந்த நாள். மேலதிகாரிகளின் பாராட்டும் ஆதரவும் கிடைக்க பெறுவீங்க. உங்களின் தனித்திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல அன்பாக நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். தொலை தூரத்துல இருந்து பணம் வரவு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பணம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. இறை இறைவனின் ஆசைகள் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு செயல்களை நிர்வகிக்க திறமையுடன் யோசிக்க வேண்டும். குடும்ப பிரச்சனைகளுக்கு அதிகரிக்கும் பொறுப்புகளும் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். பாதுகாப்பின்மை உணர்வை தவிர்க்க வேண்டும். பிரார்த்தனை மூலம் ஆறுதல் பெறலாம். அதிகரிக்கும் பணிகள் காரணமாக பணியிடத்துல சவால்கள் நிறைந்திருக்கு. பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் திட்டமிட்டு பணியாற்றுவது சிறந்தது. உங்க துணையிடத்துல அன்பான உணர்வை நீங்க வெளிப்படுத்த முடியாத ஒரு நிலை ஏற்படலாம். இதனால் மகிழ்ச்சியின்மை காணப்படும். மனம் திறந்து பேசிக்கொள்வதன் மூலம் சிறந்த ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நிதி நிலைமையில அனுகூலமான வளர்ச்சி காணப்படாது. மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். தலைவலி மற்றும் சளி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எரிச்சல் உணர்வை நீங்க வெளிப்படுத்துவீங்க. அமைதியாக கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சரியான செயலுக்கு தவறான செயலுக்கும் இடையே வேறுபாட்டை நீங்க பற்றி படிப்பின்மையும் அளிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய இலக்குகளை இன்று சரியாக திட்டமிட வேண்டியது அவசியம். மேலதிகாரிகளுடன் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். அமைதியாக அந்த சூழ்நிலைகளை நீங்க சமாளிக்க வேண்டும். உங்க துணையிடத்துல கடுமையாக நடந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். நல்லுறவை தக்க வைத்துக் கொள்ள இருவரும் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். பண வரவிற்கான வாய்ப்பு இல்லை. பண இழப்புகளை தவிர்க்க கையில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்க சேமிக்க வேண்டும். இதன் மூலம் உங்களுடைய பொருளாதார பாதுகாப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. அதிக பணிகள் காரணமாக ஏற்படும் மன உளைச்சல் உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, துடிப்பான நாளாக இருக்காது. உற்சாகம் குறைந்து காணப்படும். மனதில் குழப்பங்கள் காணப்படலாம். எடுக்கும் முடிவுகள் சீரற்றதாக இருக்கு. பணியில் வளர்ச்சி குறித்து காணப்படக்கூடியதாக இருக்கு. அதிக பணிகள் காரணமாக நீங்கள் மும்பரமாக இருப்பீங்க.
உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் திட்டமிட வேண்டும். உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்வதில் சில சிக்கல்கள் காணப்படலாம். இதனால் உங்களுடைய மனதில் மனநிலை பாதிக்கப்படும். உங்களுக்கு நிதி நிலைமை அனுகூலமாக இருக்கு. நீங்கள் எதிர்கால பாதுகாப்பு கருதி கணிசமான தொகையை சேமிக்க வாய்ப்பு இருக்குது. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்க வேணும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பயணங்களுக்கான வாய்ப்பு உள்ளது. பணியிட சூழல் சாதகமாக இருக்கு. நீங்கள் உங்களுடைய பணிக்கான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய செயல்திறன் காரணமாக கீர்த்தி பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் அமைதியான உறவை ஏற்படுத்துவீங்க. இருவருக்கும் இடையே எண்ணங்களும் உணர்வுகளும் ஒத்தி போகக்கூடியதாக இருக்குது. இன்றைய நாள் நல்ல முறையில் இருக்குது. போதிய அளவு பணம் உங்களுக்கு காணப்படலாம். குடும்ப நலனுக்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. இன்று முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் எந்த விதமான ஒரு குறைபாடும் இருக்காது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். இது உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. இன்று உங்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள். பிரார்த்தனை மூலம் தியானம் மேற்கொள்வது சிறந்தது. பணிகளை திறன்பட ஆற்றுவதில் உங்களுக்கு கவனம் தேவை. உங்களின் இந்த போக்கின் காரணமாக பணிகளை வெற்றிகரமாக நீங்கள் முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நட்பாக நடந்து கொள்வீங்க. இதனால் அவர் உங்களை நன்கு புரிந்து கொள்வாங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. சேமிக்கக்கூடிய ஆற்றல் பெருகக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, அன்றாட பணிகளை ஆற்றும் போது கவனம் தேவை. இன்று ஏமாற்றங்கள் ஏற்படும் என்பதால் அதிகம் எதிர்பார்ப்பு வேண்டாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். அதிக பணிகள் காரணமாக உங்களுடைய பணிகளில் தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேணும். அது மட்டும் இல்லாமல் கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படாது. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, எதிர்கால பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. உங்களுடைய இலக்குகளை அடைவதில் சில தடைகள் காணப்படலாம். கவலைகளை ஒதுக்கிவிட்டு அமைதியாக இருங்கள். பணியிடத்தில் தடைகள் காரணமாக உங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும். கூடுதல் பணி சுமை காணப்படலாம். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் கடின உழைப்பை நீங்கள் நம்ப வேண்டும். உங்கள் துணையிடத்தில் கடுமையாக பேசுவீங்க. இன்றைய நாளின் மகிழ்ச்சியை கெடுக்கக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. செலவுகள் அதிகரிக்க காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள்.
என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.